என் தங்க பிள்ளையே, இது உனக்கான இறுதி வாய்ப்பு. திருச்செந்தூர் முருகனின் உத்தரவு. ஒரு நிமிடம் கேளின் தங்கமே, நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த முருகன் சக்தி வாய்ந்த வாக்கினை கேட்பதற்காக நீ இப்போது இங்கு வந்து விட்டாய் அல்லவா? என் தங்கமே, என்னுடைய அருள் நிச்சயமாக முழுமையாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ உணர்ந்திருப்பாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நடத்தி தருவதற்குத்தான் உன் அப்பன் முருகன் இங்கே வாக்கு தருவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். நீ இன்று உன் அப்பனின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய மனம் விரும்புகின்ற இடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வரும். நீ உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற உன்னுடைய உறவிடமிருந்து எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நீ வாழ்க்கையில் எப்போதுமே பிரிவுகள் என்பது நிறைய அனுபவத்தை கற்று தந்துவிடும். நீயும் எப்போதுமே அந்த அனுபவத்தை நிறையவே கற்று தந்து கொண்டு விட்டாய். என் குழந்தை, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே சரியானதுதான். ஆனாலும் உன்னுடைய உறவின் மனதை நீ காயப்படுத்தினதுதான் சற்று அதிகமாக இருந்தது. அதனால்தான் அவரால் உன்னை தேடி உடனடியாக வர முடியவில்லை. வர வேண்டும் என்று நினைத்தாலும் யாரோ ஒருவர் சில தடைகளை ஏற்படுத்தி விடுகின்றார். அவர்கள் ஏற்படுத்துகின்ற தடைகள்தான் இப்படி பிரிவுகள் உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது என்பது சாத்தியமான உண்மை. என் பிள்ளை, நீ கவலைப்படாதே. உன் அப்பன் நான் இருக்கும்போது என் குழந்தை நீ எதற்கு கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த முயற்சி உன்னை தோற்று போய் என்ன, இந்த வாய்ப்பு உன்னை விட்டு சென்றால் என்ன, நீ மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? உனக்கான மிக பெரிய வாழ்க்கையில் வெற்றி வாய்ப்பினை நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அது உனக்காக அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த திருச்செந்தூர் முருகன் ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வரும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளையே, நீ எப்படி என்னை விட்டு விலகுவது இல்லையோ அதே போல் நானும் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நீ என்னை மறந்தாலும் என் தங்க பிள்ளையை விட்டு விலக மாட்டேன். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கும் போது உன் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். நீ நடக்க இருப்பது நல்லதாகவே நடக்கும். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் பொங்க போகின்றது. இது நாள் வரை அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் நீ இத்தனை நாட்கள் அனுபவித்து தனிமைக்கும் உனக்கு நல்ல பதிலைத்தான் கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ இந்த திருச்செந்தூர் முருகனை நம்மை எப்படி இன்னும் கண் திறந்து பார்த்து விடுவார், நாம் கஷ்டங்களை போக்கி விடுவார். இந்த பிரிவினால் நிரந்தரமில்லாமல் நம் வாழ்க்கையில் மீண்டும் கொண்டு சேர்த்து விடுவார் என்று நம்பி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, இந்த திருச்செந்தூர் முருகன் நான் எப்போதுமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே முன்கூட்டியே கணித்து வைத்து விட்டேன். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லதொரு ஆரம்பத்தை கொடுக்கும் என்று அதனால்தான் உன் திருச்செந்தூர் முருகன் அப்பன் பொறுமையாக நின்று கொண்டிருக்கின்றேன். இப்போது உன்னுடைய உறவுக்கு பிரிந்து விட்டது. நம்முடைய உண்மையான வாழ்க்கை என்றால் என்ன? நம்முடைய உண்மையான சந்தோஷம் என்றால் என்ன? அது எங்கே இருக்கின்றது? நாம் அதை இத்தனை நாள் தொலைத்து விட்டோமே என்ற வேதனையில் நாமாகவே சென்று மாட்டிக்கொண்டோமே என்று வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக அந்த அன்பு உன்னை தேடி வருகின்ற நாள் உனக்கு வந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி இன்று எதற்காக சந்திக்க வந்திருக்கின்றேன் தெரியுமா? என் குழந்தைக்கு வேண்டியதை வேண்டியபடியே கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்தை நினைத்து மனதிற்குள் ஏக்கம் கொண்டாயோ, இத்தனை காலமாக அது கிடைக்காதா என்று உன்னை பார்ப்பவர் எல்லோரிடமும் நீ சுற்றி சுற்றி அங்கே குழம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயத்தை தான் உன் கையில் கொண்டு சேர்க்கப் போகின்றேன். உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறக்கப் போகின்றது. என் தங்கமே, யாருக்காக என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து முடித்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் பார், வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. உன் கண்ணீரை துடைப்பதற்கான நேர காலத்தை நான் இங்கு குறித்து விட்டேன். நான் உனக்காக வைத்திருக்கும் விஷயத்தில் உனக்கு மிக பெரிய நிம்மதியான வாழ்க்கை உனக்கு வந்து சேரப் போகின்றது. உன் காத்திருப்புக்கான பலன் எல்லாம் இப்போது உன்னிடத்தில் கிடைக்கப் போகின்றது. உன் அப்பன் எப்போது வரப்போகின்றாய், எனக்காக வரத்தை எப்போது தரப்போகின்றாய் என்றுதானே என் குழந்தையின் வாழ்வில் இனி ஒளியேற்றத்தை தொடங்கி வைப்பதற்காக நான் திருச்செந்தூரில் இருந்து உனக்கான வாக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இனியும் உன் மனதை போட்டு அங்கே அதோ நினைத்து கொண்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. கவலைகளை மட்டும் சந்திக்கும் நீ வரப்போகும் வெற்றியை பற்றி ஏன் யோசிக்கவே இல்லை? என் தங்கமே, உன் வாழ்க்கை பற்றிய முடிவுகள் எனக்கு நன்றாக தெரிகின்றது. எதற்கு எப்படி யோசனை செய்து சிந்தித்து செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட கற்றுக்கொள்வதற்கு.